உலக நாகரிகத்துடன் எவ்வித தொடர்பும் இல்லாமல் தனித்து வாழ்கின்றனர் இந்த மக்கள். அந்தமானை சுற்றியுள்ள மற்ற பழங்குடியின மக்களால் கூட இவர்களை புரிந்து கொள்ள முடியாது. இவர்களின் மொழி, பண்பாடு, கலாச்சாரம் எல்லாமும் புதிர்தான். வடக்கு sentinel தீவு அந்தமான் தீவுகளில் ஒன்றாகும். இது வங்காள விரிகுடாவில் உள்ள ஒரு இந்திய தீவு கூட்டமாகும். இதில் தெற்கு sentinel தீவும் அடங்கும். வடக்கு sentinel தீவில் தனிமைப்படுத்தப்பட்ட பழங்குடியினரான சென்டினலீஸ்கள் வெளி உலகோடு தொடர்பில்லாமல் வாழ்கின்றனர். இங்கே யாரும் செல்லக்கூடாது என்று இந்திய அரசு பாதுகாத்து வருகிறது. அந்தமான் தீவு கூட்டங்களில் ஒன்றான தனிமைப்படுத்தப்பட்ட வடக்கு sentinel தீவுக்கு சட்டவிரோதமாகச் சென்ற அமெரிக்க சுற்றுலா பயணி ஒருவர் 2018இல் மரணமடைந்தார். இந்த மரணம் இந்த சிறிய தீவில் வாழும் தனிமைப்படுத்தப்பட்ட மக்கள் மீது உலகின் கவனத்தை ஈர்த்தது. பூமியில் நாகரிக உலகோடு தொடர்பில்லாமல் வாழும் பழங்குடி மக்களில் வடக்கு sentinel குழுவும் ஒன்று. இந்த தொடர்பின்மைக்கு புவியியல் காரணங்களும் உண்டு. இந்த சிறிய தீவு முக்கியமான கப்பல் வழித்தடங்களுக்கு அப்பால் உள்ளது. மேலும் ஆழமற்ற பாறைகளால் சூழப்பட்டுள்ளது. அத்துடன் இந்திய அரசு இந்த தீவினை பாதுகாப்பு பிரதேசமாக வரையறுத்திருக்கிறது. இதன் மூலம் இந்த மக்களின் தனித்துவம் இன்று வரை காப்பாற்றப்பட்டு வருகிறது. அதே நேரம் கடந்த 200 ஆண்டுகளில் இத்தீவிற்கு வெளியாட்கள் சென்றிருந்தாலும் சந்திப்பு மோசமாகவே இருந்தது. இந்த தீவில் 80 முதல் 150 பேர் வரை இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. அதே நேரம் இந்த எண்ணிக்கை அதிகபட்சமாக 500 முதல் குறைந்தபட்சமாக 15 வரை இருக்கலாம் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் வங்காள விரிகுடாவில் உள்ள அந்தமான் தீவுகளில் உள்ள பிற பழங்குடியினருடன் சென்டினலிஸ் மக்கள் மானுடவியல் ரீதியாக தொடர்புடையவர்கள். என்றாலும் ஓங்கே மற்றும் ஜாரவா போன்ற பிற அந்தமான் பழங்குடி குழுக்களால் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு அவர்கள் நீண்ட காலமாக தனித்து வாழ்கின்றனர். இவர்களது மொழியை யாரும் புரிந்து கொள்ள முடியாது. 1967இல் சென்டினெல்லிஸ் கிராமத்திற்கு ஒரு முறை சென்றதன் அடிப்படையில் அவர்கள் சாய்ந்த கூரையுடன் கூடிய சிறிய குடிசைகளில் வாழ்கிறார்கள் என்பதை பண்டிட் தலைமையிலான குழு தெரிவித்தது. குடிசை முற்றத்தில் நெருப்புடன் இந்த குடிசைகள் ஒன்றுக்கொன்று எதிரெதிராக இருக்கும் வண்ணம் கட்டப்பட்டிருந்தது. சென்டினெலிஸ் மக்கள் தட்டையான மரத்துப்பை இயக்கி செலுத்தக்கூடிய கனமற்ற சிறிய படகுகளை பயன்படுத்துகிறார்கள். அந்த படகுகளிலிருந்து மீன்கள் மற்றும் நண்டுகளை பிடிக்கிறார்கள். பொதுவில் அவர்கள் வேட்டையாடுபவர்கள் எனலாம். அவர்களின் வாழ்க்கை முறை அந்தமானின் பிற மக்களைப் போன்றது என்றாலும் அவர்கள் தீவில் வளரும் பழங்கள் மற்றும் கிழங்குகள், கடற்பாசிகள் அல்லது ஆமைகளின் முட்டைகள் மற்றும் காட்டுப்பன்றிகள் அல்லது பறவைகள் போன்றவற்றை உண்டு வாழ்கின்றனர். அவர்கள் வில் மற்றும் அம்புகள், ஈட்டிகள் மற்றும் கத்திகளை எடுத்துச் செல்கிறார்கள். அந்த கருவிகள் மற்றும் ஆயுதங்களில் பலவற்றில் இரும்பினால்